வணக்கம். அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஆம், சனிக்கிழமை அஹ், ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளோட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளோட இந்த வீடியோ ஒன்றை நான் போடணும்னு ஆரம்பிக்கிறேன். என்றால் உங்களுக்கு தெரியும், அஹ், அந்த எலெக்ஷன் நேரம், அதாவது வந்து எலெக்ஷன் நொமினேஷன், உள்ளூராட்சி சபை தேர்தல் நொமினேஷன் நேரம், அஹ், நான் உங்களுக்கு ஒரு அஹ், இதொன்றை போட்டிருந்தேன் நான் என்றால், அஹ், அஹ், இந்த தடவை என்னுடைய நொமினேஷன் பேப்பர்ஸ் வந்து கேன்சல் ஆகின்ற பட்சத்துல நான் கேட்டிருந்தேன் மக்களுக்கு. இப்ப மக்கள் என்னிட்ட கேட்பாங்க, டாக்டர் உங்களுக்கு போட வேண்டிய வாக்குகளை உங்களுக்கு போட இல்லாம போனா யாருக்கு போடுறதுன்னு கேட்பார்கள். ஸோ அப்படியான நேரத்துல நான் அவர்களுக்கு ஒரு தெளிவான ஃபைலை வழங்கியிருந்தேன். நான் தற்போதைய நிலைமையில தமிழருக்கு இருக்கிற அம், அடுத்த ஆப்ஷன், இப்போ என்ன பிடிச்ச ஆக்களுக்கு அஹ், என்னுடைய வாக்குகளை வழங்குவது யாருக்கு என்று கேட்கிற இன்னொரு ஆப்ஷன்ஸ் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தல் வாக்காளர்களுக்கானது என்று சொல்லியிருந்தேன். ஆனால் அதுல ஒரு சில விடயங்களை என்னுடைய பொதுமக்கள் வந்து அஹ், எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. டாக்டர் நீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சிக்கு போட சொன்னீங்க, பட் அதுல நிற்கிற ஆட்கள் சம்பந்தமா உங்களுக்கு தெரிஞ்சுதான் அந்த கருத்துக்களை சொன்னீங்களாண்டு. அஹ், உண்மை என்னென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களுடைய ஆம், என்ன சொல்றது, அவருடைய மேற்பார்வைக்கு கீழே இருக்கிற ஒரு அணி ஆஹ், இதுவரைக்குமே விமர்சனங்கள், அதாவது ஊழல் என்ற ஒரு விமர்சனங்கள் வராத ஒரு அணியாக தான் இருந்திருக்கின்றதான் நான் நினைக்கிறேன். ஆனால் அதுல கௌரவ கஜேந்திரன் உட்பட, கௌரவ சுகாஸ் உட்பட, ஆஹ், மற்றது இன்னொரு பேர் உண்டு, பேரோ அவர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட இதுகள் எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு தான் அந்த கையை காட்டியிருந்தேன். ஸோ அதுல எனக்கு மக்கள் என்ன கேட்டிருக்கிறார்கள், டாக்டர் அது சில நேரம் பிள்ளையான தவறாக போவாதா என்ற மாதிரி கேட்டிருக்கார்கள். அப்ப நான் சொல்லியிருக்கிறேன் என்னென்றால், அதை அதுக்குரிய பொறுப்பு, அதுக்குரிய கடப்பாடு வந்து இருக்கிறது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு. ஸோ அவரிடம் அஹ், ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்றா, இப்ப நாங்கள் அஹ், ஒருபோதுமே ஒரு கட்சியில இணைஞ்சு செயற்படுறதுக்குரிய வாய்ப்புகள் வந்து இல்லை. ஆம், அது தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். அது ஒரு கட்சியில இயங்குறதுக்குரிய வாய்ப்புகள் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் எனக்கு தந்த தொண்ணூற்றி ரெண்டு விதமான ஏழாயிரத்தி எண்ணூறு பேர் ஓட் போடப்படுகின்ற ஒரு வாக்கெடுப்புல தொண்ணூற்றி ரெண்டு விதமான மக்கள் எனக்கு சொல்லியிருந்தவர்கள், இல்லை நீங்கள் தனித்து இயங்கணும், உங்களுக்கு இன்னொரு அரசியல்வாதியின் சாயம் வரக்கூடாது, ஆஹ் நீங்கள் தனித்து இயங்க வேண்டும் என்ற இதைத்தான் எனக்கு சொல்லியிருந்தார்கள். ஸோ அதன் அடிப்படையில நாங்கள் மக்களுடைய கருத்துக்காக நான் முடிவெடுத்திருக்கிறேன். எந்த முன்னாள் அரசியல்வாதியோ இனி வரப்போகின்ற தனி அரசியல்வாதிகளோட சேர்ந்து இயங்குகிறேன் என்ற ஒரு முடிவொன்றுக்கு வந்திருக்கிறேன். ஆனால் அவர்களோட நோக்கி ஒரு திசையில பயணிக்கலாம் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதுல முக்கியமான கட்சி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சின்னு நினைக்கிறேன் நான். அது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். என்னென்றால் அந்த ஒரு கொள்ளைக்காக ரெண்டு பேரும் இரு துருவங்களா அடிபடலாம், பட் ஒரு கொள்ளைக்காக அடிபடலாம். இப்ப அவருடைய நான் கேட்கிற ஒரு பணிவான வேண்டுகோள் என்னண்டா, நாங்கள் ஒரு சில விடயங்களை கதைச்சு, நான் அவரோட நேர கதை பண்ணி இதுல வீடியோ போட்டு தான் மக்களுக்கு அவரோட கதை கொண்டு இல்லை. நான் இதை ஏன் சொல்லுகிறேன்னா, நான் அவரோட இது சம்பந்தமாக அடுத்தடுத்து வருகின்ற பாராளுமன்ற அமர்வுகளின் போது அவர் பக்கத்து கதிரை தான் அவருடைய கதைப்பதற்காக இருக்கிறேன். ஸோ அதை முன்கூட்டியே மக்களுக்கு சொல்லுறதுக்குரிய காரணம், மக்கள் அதுக்குரிய பிரதிபலிப்பை அல்லது அது செய்யலாமா இல்லையா என்பதை சம்பந்தமாக எனக்கு விளங்கப்படுத்த வேண்டும், அல்லது எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டும், அல்லது மக்களுடைய அபிப்பிராயம் என்ன என்பதை பற்றி தான் என்னுடைய இந்த வீடியோ அமைந்திருக்கிறது. என்னென்றால் எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் என்றது வந்து அதை யாராலையுமே மறக்க முடியாத எங்களுடைய உயிர் கடைசி மூச்சு போகும் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கொள்கை தமிழ் தேசியம். அந்த தமிழ் தேசியம் என்னென்றால் எங்களுடைய ஆளுமை இன்னொரு இனத்தால் ஆளப்படக்கூடாது, நாங்கள் எங்களாலே ஆளப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ் தேசியம். அதுக்கு நாங்கள் ஆயிரம் பேர்களை வைத்துக் கொண்டு அந்த குழு இந்த குழு என்று சொல்லி வழிகிட்டாலும் அந்த கட்சி இந்த கட்சி என்றாலும் எங்களுடைய அந்த தமிழ் தேசியம் என்பதனுடைய உண்மையான விளக்கம் என்னென்றால் நம்மை நாமே ஆள வேண்டும். அது நாங்கள் எங்களுக்கு தனி அரசாங்கம் தேவையில்லை. நாங்கள் ஒரு தனி அரசாங்கம் பிரண அரசாங்கமாக பிரணமிக்கிறதுக்கு காலங்கள் இருக்கிறது. ஆனால் எங்களுடைய சமூகத்துண்ட வளர்ச்சியையும் எங்களுடைய சமூகத்தின் எதிர்காலத்தையும் தீர்மானிக்கிற புள்ளிகள் நாங்களாகவே இருக்க வேண்டும் என்றுதான் தமிழ் தேசியம். அதாவது திங்கள தேசியம் என்பது எங்களுடைய தமிழர்களை அடக்கி ஒடுக்கக்கூடாது என்பதுதான் தமிழ் தேசிய கொள்கை. அது யார் எனக்கு பிள்ளை என்று சொல்றார்கள், தயவு செய்து சொல்லுங்க, இதுல கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அப்ப அந்த தமிழ் தேசியம் நோக்கி எங்களுடைய பயணத்துல எங்களை நாங்க ஆள வேண்டும் என்றதுல இப்ப பாப்போம் எங்களுக்கு இருக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, எங்களை நாங்களே ஆட ஆளக்கூடிய வழிமுறைகள் என்னண்டா உங்களுக்கு தெரியும். இப்ப தேசிய அரசாங்கம் என்பிபி ஒரு கிட்டடியில பார்த்தோன்னா நேற்றுல இருந்து ஒரு ஒரு சில வீடியோக்களை அவர்கள் கேட்டு போட தொடங்கி இருக்கிறார்கள். என்பிபியும் ஊசி ஊசி கட்சியும் ஒன்றாக நிற்கிற மாதிரியான தலையங்களை போட்டிருக்காங்க. அது சம்பந்தமா இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். ஆனால் அவ்வாறு ஒன்றும் இல்லை. நான் இருப்பது வந்து இப்ப கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களுடைய பாதையில ஒன்றாக இணைக்கிறதுக்கு தயாரா இணைகிறதுக்கு அந்த அந்த பாதையில பரலல்லா ரெண்டு பேருமா சேர்ந்து அடிபட்ட ஒரு ஆள் அடிபடுறதை விட ரெண்டு பேர் சேர்ந்து அடிபடுறது பிரியோசனமா இருக்கு. காலப்போக்குல எங்களுக்கு மக்களோட ஆதரவு வர்ற பட்சத்துல அவர்களும் எங்களோட சேரக்கூடிய வாய் வாய்ப்புகள் கூடு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொதுமக்களுடைய பிரச்சனை ஒன்றை நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண போறோம், ஆர்ப்பாட்டம் செய்ய போறோம் என்றால் அதுல நாங்கள் ரெண்டு பேரும் நிக்கிறதுன்ற அர்த்தம் நான் அவருடைய கட்சியில போய் சேர்ந்ததோ அல்லது அவருடைய கூட்டணியில போய் சேர்ந்ததோ அல்ல. அவர் எடுக்கின்ற சரியான விடயங்கள் எனக்கு சரியா படுற சந்தர்ப்பத்துல நான் அவரோட சேர்ந்து இருப்பேன். ஆகவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திட்ட நான் அடுத்தடுத்த என்னுடைய சந்திப்புகள்ல நான் கேட்க போறது முக்கியமான விடயம் என்னென்றால், நாங்கள் ஒரு கொள்கையில தேசியம் நோக்கி பயணிப்போம் என்றதும், ரெண்டாவது, இப்ப நான் கைகாட்டி இருக்கிறேன் உள்ளூராட்சி சபை தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திட்ட நீங்கள் அவர்களுடைய கட்சிக்கு, எனது கட்சிகள் இப்ப உதாரணத்துக்கு தெரியும், இப்ப யாழ்ப்பாணம் இன்னும் இழுபறியில தான் இருக்குது. பதினோரு பேர் நான் போட்ட பதினொன்றுல பத்து இழுபறியில தான் இருக்கு. இப்ப பருத்தித்துறையை பொறுத்த வரைக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனியே இயக்க போறார், நாங்கள் தனியா இயங்க போறோம். ஆனால் இப்ப வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறதால தற்காலிகமாக எனக்கு சொல்ல இயலாத இந்த வழக்குகள்ல என்ன பதில் வரப்போன்ற இன்றைய தினம் இந்த வழக்குகள முடிவுகள் நாளைய தினம் வரும். மற்றது இந்த தேர்தல் ஆணையாளரும் மற்றது வழக்கு போட்டவர்களும் ஒரு தாங்கள் ஒரு நெகோசியேஷன் பண்ணுகிறோம் என்கிற நிலைமைக்கு வந்திருப்பதாக தெரிகிறது. அதன் அடிப்படையில பார்த்தா திரும்பவும் யாழ்ப்பாணத்துல எங்களுடைய நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் மறுபடியும் ஏற்றுக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் அங்கே இருப்பதாக தெரியுது. அப்படியான சந்தர்ப்பத்துல நாங்கள் என்ன செய்யலாம் என்றால், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திட்ட உதாரணத்துக்கு நான் வெல்லுவதாக இருந்தால், யாழ்ப்பாணத்திலே நான் வென்றால் என்னுடைய கட்சி ஆட்சி அமைக்க கஷ்டமாக இருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கட்சியிலிருந்து வருகின்ற மாநகர சபை உறுப்பினர்களையோ சாவகச்சேரியில இருக்கிற நகர சபை பிரதேச சபை உறுப்பினரோட சேர்ந்து ஒரு அரசாங்கத்தை அமைச்சு அவர்களோட சேர்ந்து ஒரு கூட்டணியாக அந்த உள்ளூராட்சி சபைகளை அமைப்பதுதான் நோக்கம் ஒழிய அவருடைய கட்சியில போய் சேர்றனோ அவரோட சேர்ந்து அந்த கூட்டணியிலோ சேர்ற எந்த இதுகளும் இல்லை. சோ அது சம்பந்தமாக மற்றது ஒரு முக்கியமான விடயம் என்னென்றால், இப்ப அவர் சில எடுக்கிற நடவடிக்கைகள் வந்து என்னுடைய கருத்துகளுக்கு கருத்தியலுக்கு ஒற்று போவதில்லை. உதாரணத்துக்கு இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக வழக்குகளை போட்டு வின் பண்ண இல்லாத ஒரு ஒன்றை ஆஹ் அவர் வந்து ஆர்ப்பாட்டங்களால் எடுக்கிறதுல எனக்கு எந்த ச எந்த இதுவும் இல்லை. ஆனால் மேபி அவருடைய கட்சியில அடுத்தடுத்த படியில இருக்கிறார்களுக்கு என்னுடைய கருத்துக்கு வந்து ஆதரவு இருக்கலாம். அதே மாதிரி என்னுடைய கட்சியில அடுத்தடுத்த கட்சியில இரு இருக்கிறார்களுக்கு இருந்தாக்களுக்கு இல்லை அதை உடைக்க வேணுங்கிற ஆதரவுகள் இருந்திருக்கலாம், இருக்கலாம் போகும். அது சம்பந்தமாக நாங்கள் ஆழமாக நாங்களும் அவற்றை கட்சியும் சேர்ந்துதான் தீர்மானிப்பதை ஒழிய நாங்கள் ஒரு தன்னிச்சையான நான் எடுக்கிற முடிவுகளை அவரை பாதிக்காதவாறும் அவர் எடுக்கிற முடிவுகள் எங்களை பாது. ஆனால் என்ன பிரச்சனை இதுல, கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட நான் முழுமையாக சேர்ந்து இயங்க முடியாமைக்குரிய முக்கியமான காரணம் என்னென்றால் எங்களுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் இருப்பது. ஸ்ரீதரன் ஐயாண்ட இந்த ஏமாற்று கொள்ளையில என்னால ஒரு நாளுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. உதாரணத்துக்கு பார் வழங்கப்பட்டது கிளிநொச்சி, அந்த வழங்க அந்த பார் உரிமையாளர்களுடைய பேரை லிஸ்ட போட்டிருக்கிறார்கள். அதை ரெக்கமெண்ட் பண்ணினவர்களுக்குரிய பேரை கிளிநொச்சியில போடல. அது யாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஸ்ரீதரன் ஐயா வழங்கியிருக்கலாம், சுமந்திரன் ஐயா வழங்கியிருக்கலாம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வழங்கியிருக்கலாம். யார் அதை ரெக்கமெண்டேஷன் வழங்கினார்கள் என்று யாருக்குமே தெரியாது. இவன் சாணக்கியன் வழங்கியிருக்கலாம். யாரோ ஒரு அரசியல்வாதியின் ரெக்கமெண்டேஷன் இல்லாம அது வழங்கப்பட்டிருக்காது என்பதுதான் உண்மை. உங்களுக்கே தெரியும், எங்களுடைய கௌரவ முன்னாள் மாகாண சபை முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்கள் ரெக்கமெண்டேஷன் கொடுத்ததை தான் ஒரு குடும்ப வாழ்வாதாரம் இல்லாத பெண்ணுக்கு பார் ஒன்றை வைப்பதற்கு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பதாக ஒரு நீதியமைச்சர் நீதியரசர் சொல்லியிருப்பது கூடிய வேடிக்கைக்குரிய விடயம். நாங்கள் அதுகள் சம்பந்தமாக சிலாகிக்க விரும்பவில்லை, ஏனென்றால் அந்த கட்சியில் இருக்கிற மெட்டாக்களை பாதிக்கும் என்பதால நாங்கள் இந்த கருத்துக்களையும் சொல்ல விரும்புகிறேன். இங்கே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைத்திருத்தலுக்காக, தன்னுடைய ஃபியூச்சருக்காக அவர் ஆடுகின்ற அந்த சின்ன சின்ன விளையாட்டுகள், உதாரணமாக ஜெஃப்னா டிசிசி மீட்டிங்கிலே யாரையும் பற்றி கதைக்க கூடாது என்று அவர் சொல்லுகின்ற அந்த ஒன்றிரண்டு விடயங்களுக்காக அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் ஒரு அரச இயந்திரத்தை நெறிப்படுத்தி கொண்டு போற ஒரு முறைமையை தடுக்கிறார். உதாரணத்துக்கு ஒரு பெரிய ப்ரொஜெக்ட் உண்டு, தேர்ட்டி ஃபைவ் பில்லியன் ப்ரொஜெக்ட் உண்டு. கிளிநொச்சியிலிருந்து இங்க தண்ணியை கொண்டு வாரீங்கன்னு என்றால் அது thirty five billion project thirty one billion ஆகியும் இந்த முறை பத்து ஐம்பது பில்லியன் ஆகி, பில்லியன் மில்லியன் அல்ல, எம் அல்ல, பி பில்லியன் என்றால் ஆயிரம் மில்லியன் தான் ஒரு பில்லியன். அப்படி ஐம்பது பில்லியன் ஆகியும் தண்ணியனம் மீசாலைக்குங்கால வரையிலன்றதை நான் கேள்விகள் கேட்டது, நிக்க வச்சு கேள்விகள் கேட்டது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர் வந்து அந்த அபிவிருத்தியில அவருக்கு எந்த அக்கறையும் இல்லை என்றதுதான் சுட்டி காட்டுது. அதோட ஒன்றை நெறிப்படுத்தணும். உதாரணத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று நாங்கள் அங்க போய் இருக்கிறது மக்கள்ட குரல். மக்கள் ஆயிரம் மக்கள் வந்து குள்ளாரி கேட்கல, அது ஒரு அரசாங்க உத்தியோகத்தர்கிட்ட அதுக்கு என்ன நடந்தது இது என்ன நடந்ததுன்னு சொல்லி ஆயிரம் மக்கள் வந்து கேட்கல. அப்ப நாங்கள் தான் அது சம்பந்தமாக கேட்கலாம் என்றால் நான் கேட்க வேணும் அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கேட்கணும். இந்த ரெண்டு பேரையும் கேட்க விடாம அவர் சும்மா எங்களை விஷப்பாம்புகள் என்று சொல்லிக்கணும். உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சி நடந்த டிசிசி மீட்டிங்லையும் எழும்பி போயிருக்கிறார். அதான் உண்மை. சோ அதுகள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் எங்கண்ட மக்களுடைய எதிர்கால அபிவிருத்தியையும் மொத்தமா மக்களுடைய செயற்பாடுகளையும் ஒரு கேள்விக்குரியதாக மாற்றி இருக்கிறது என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. சோ அது சம்பந்தமா மக்கள் தான் செஞ்சு பார்க்கணும். இப்ப என்னுடைய பிரச்சனை என்னென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோட சேர்ந்து இயங்குவது உங்களுக்கு தெரியும். கிளிநொச்சியில காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள் அந்த போராட்டத்துல இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இயங்கியிருந்தார்கள். தமிழரசு கட்சியோட சேரப்போகிற மாதிரியான ஒரு பிம்பம் ஒன்றை உருவாக்கி மக்களிடையே இந்த அரசியல் எதிர்காலத்திற்காக ஒரு சின்ன கதைகளையும் சுத்துமாத்துகளையும் செய்திருந்தார்கள். அது என்ன நடக்கும் என்றால் அதன் பாதிப்புகள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாருக்கு கூட. இவருடைய சித்து விளையாட்டுகளை தெரிந்த மக்களுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலையும் அந்த வட்டத்துக்குள்ள தான் பார்ப்பார்கள். இப்போது நான் ஒரு பிழைய பிழையான விடயம் ஒன்றை விட்டால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலையும் அந்த வட்டத்துக்குள் தான் பார்ப்பார்கள். நான் அண்மையில பார்த்தேன்னா கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தலைமையில ஸ்ரீதரன் ஐயாவோட சேர்ந்து ஒரு அரசியல் மாற்றங்கள் மறக்க மறக்க போற மாதிரியான கதைகள் எல்லாம் வந்த போது நான் யோசிச்சேன், இது is going wrong and அது பிழையாகவே போயிருக்கிறது. அந்த இணைவுகள் வந்து சாத்தியப்படாம போயிருக்கிறது. ஆகவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திட்ட ஒரு கடைசி முதலமா ஒரு பணிவான வேலை கேட்கிறேன் என்றால், நீங்கள் இவ்வாறான அரசியலுக்காக காய் நகர்த்தவர்களை, அரசியல் எதிர்காலம், தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், மக்களுக்கு பார்களை வேண்டி கொடுப்பவர் மாதிரி அப்படியான பேர்களை கொண்டவர்களோட சேர்ந்து உங்களோட பேர்களையும் கெடுக்காம நீங்கள் ஒரு தனியான ஒரு ஆளுமையா நிக்கணும்ன்றதுல நான் பெரும்பாலான என்னுடைய மக்களும் க பொதுமக்களுடைய கருத்துக்களும் உண்டாயிருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி நான் உங்களுக்கு ஆதரவு தந்தது என்பது நீங்கள் ஸ்ரீதரன் ஐயாவோட சேர்வ சேர்வதற்காக அல்ல. அதை விளங்கிக் கொள்ளும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், உங்களுடைய கொள்கைகள், உங்களுக்கு எதிராக மக்களிடம் இல்லாத முறைப்பாடுகள், இதுதான் உங்களுக்கு இதை தந்தது. நான் எந்த நேரத்திலும் என்னுடைய ஆபஸ்வை என்னுடைய ஆதரவை வாங்கிக் கொள்ளலாம். ஆகவே இதை அரசியலுக்கு மட்டும் பாதிக்காமல் எங்களுடைய தமிழ் தேசத்தின் எங்களுடைய ஒவ்வொரு குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக தயவு செய்து சற்று சிந்தியுங்கள். இது ஒரு அன் அன்பான வேண்டுகோள். இப்ப நீங்கள் ஸ்ரீதரன் ஐயாவை இணைக்க போறீர்கள், அவரோட சேர்ந்து பயணிக்க போறீர்கள் என்றால் அதை பகிரங்கமா எங்களுக்கு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு தரப்போற ஆதரவு ஆதரவுகளை நிறுத்திக் கொள்வோம் என்றால் நீங்கள் ஸ்ரீதரன் ஐயாவோட போய் சேர்றது ஒரு பிரச்சனையை கொண்டு வரும். அந்த பிரச்சனை என்னென்றால் மக்களுக்கு நீங்கள் யார் என்றதை ஒரு பிம்பத்தை பிள்ளையாக காட்டக் கொள்ளலாம். என்னோட வந்து சேர்றதால அல்லது என்னுடைய இதுல நீங்கள் வரவேற்கிறதால உங்களுக்கு வாக்கு கூடுமன்றதுக்காக மட்டும் வரவேற்க வேண்டாம். சற்று சிந்தியுங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்காக. உங்களுடைய நடவடிக்கைகள் தொடர்ந்தும் சரியாக இருக்குமே இருந்தால் நான் இந்த சாதாரண வாய்மூல ஆதரவுன்றதை தாண்டியும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு மட்டும். ஆனால் எனக்கு என்னென்றால் அதில் ஒரு பயம் ஒன்று இருக்கிறது. ஸ்ரீதரன் ஐயாவுடன் நீங்கள் சேருவதால் என்னுடைய பேரும் கெட்டு உங்களுடைய பேரும் கெடுமோ என்று ஒரு பயம் ஒன்று இருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் ஆழமாக சற்று சிந்தித்து பார்த்து நடவடிக்கை எடுக்கணும். தமிழ் மக்கள் சார்பாகவும் யாழ்ப்பாணத்து மக்கள் சார்பாகவும் மற்றது என்னுடைய தனிப்பட்ட கட்சிகள் சார்பாகவும் உங்களுக்கு நான் ஆதரவை தெரிவித்திருக்கிறேன் என்றவன்ற அடிப்படையில உங்களுக்கு தெரியும், வடக்குல வைத்தியர் அர்ச்சுனாவின் கட்சி கைகாற்ற கட்சிகள் வெல்ல கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்று பொதுமக்கள் கதைக்கிறார்கள். ஆகவே நான் பிழையான ஒருவரை காட்டிவிடக் கூடாது. உங்களுடைய நிலைப்பாட்டை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு ஒரு சின்ன வீடியோ ஒன்றும் பொதுமக்களுக்கு நீங்கள் பகிர வேணும் என்னென்றால் உங்களுடைய நிலைப்பாடு என்ன, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனோடையும் தமிழ் தேசிய கூட்டமைப்போடையும் சேர்ந்து மக்களுக்கு இவ்வளவு காலம் செய்த துரோகங்களை செய்ய போகிறீர்களா, அல்லது நீங்கள் ஒரு தனித்த ஆளுமையாக இயங்கி உங்களோட சேர்ந்து ஆனால் ரெண்டு கட்சிகளாக, நான் கட்சி ரெஜிஸ்டர் பண்ணிடுவேன், ரெண்டு கட்சிகளாக ஒரே நோக்கத்துக்கு பயணிப்பதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா என்பதை பொதுமக்களுக்கு ஓப்பனா சொல்லுங்க. என்றால் இது பின்பக்க டீலோ ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு தெரியும். நான் பாராளுமன்றத்திலையும் உங்கள்ட்ட தேவையில்லாத விடயங்கள் ஒன்றுமே கதைக்கிறேன், ஒன்று ரெண்டு வசனங்கள் தான் கதைக்கிறேன். நான் சரியான வெளிப்படையானவன், அது உங்களுக்கு இவ்வளவு காலமும் புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட வெளிப்படையான கருத்துக்களை பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.